ஆ, அவ்வளோதான் சொல்கிறாங்க சிஸ்டர், இவ்வளோதான் இருக்கும். ஒரு இரநூத்தஞ்சு லிட்டர் இருக்காது, இவ்வளோதான் இருக்கும். துருத்தி கொஞ்சம் என்ன செய்கிறாரு, அப்பம் கொடுத்துட்டு வனாந்திரத்தில் அனுப்பிச்சிடுறாரு. வனாந்திரன்னு சொன்னா யாருமே இல்லாத ஒரு விசாரிக்காத ஒரு இடம், யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை, தனிமையான இடம். நீங்கள் இஸ்ரேல் நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அரபு நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் என்ன இது, அங்கெல்லாம் பாலைவனம் தான், பெரும்பாலும் பாலைவனம் தான். நீங்கள் தண்ணி செலவழிச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் முடிஞ்சு போச்சு உங்கள் வாழ்க்கை. எங்கேயாவது ஒரு மூலையில் பாலைவனை சோலை, ஓஎஸ்எஸ் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பாலைவனை சோலை எங்கேயாவது எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்தில் தென்படும். மற்றபடி நீங்கள் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. நல்லா நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே. முதல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலை விசாரிப்பார்னு சொன்னா, எல்லாருமே கைவிட்டாலும் இயேசு உன்னை கைவிடாதவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, பாட்டு கூட இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகமே நம்மை கைவிட்டாலும் கூட இயேசு நம்மை கைவிடாதவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை ஜாதி ஜனம் நம்மளை கைவிட்டுரும், நம்மளோட கூட பிறந்தவங்க கைவிட்டுருவாங்க, நம்மளோட உற்றார் பெற்றோர் எல்லாம் கைவிட்டுருவாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக கைவிட்டுருவாங்க. இனிமேல் செத்தாலும் உன் முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்லி கைவிட்டுருவாங்க. நல்லா கவனிங்க, இன்னைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் கைவிடாதபடிக்கு நடத்துகிறவராக இருக்கிறார். ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, உன்னை உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். நீ எப்படி இருக்கிற? ஒவ்வொரு நாளும் நம்ம விசாரிக்கிற இயேசு மாத்திரமே. ஒரு பாட்டு, அந்த வசந்தம் அந்த ஒரு, ஒரு வரி மட்டும் பாடலாமா? ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு
நேசிக்கிறார். உன்னை உள்ளங்கைகளில்
வரைந்திருக்கிறார். உன்னை உள்ளம் கைகளில்.
வரைந்திருக்கிறார்.
அல்லேலூயா. ஒரு வியாதி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, படுத்த படுக்கை ஆயிட்டுன்னு வச்சுக்கங்களேன், வீட்டில் கூட சரி கொஞ்ச நாள் பார்ப்பாங்க. படுத்த படுக்கைன்னு சொல்றோம் தெரியுமா? படுத்த படுக்கைன்னு எப்படி?
இவனுங்களே எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் வச்சுக்கலாம். அந்த ரூமு கூட போகிறதுக்கு என்ன செய்வாங்க சில பேர் பண்ணுவாங்க. நான் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது நினைக்கிறேன், பயங்கரமான ஒரு ஒரு வியாதி வந்துச்சு. வியாதினா டைபாய்டும் மஞ்சா காமாலை சேர்ந்து வந்து உயிருக்கு போராடுகிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அப்போது என்னை ஜெபம் பண்ண வந்தவங்களாம் நம்பிக்கை இல்லை. என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா? இனிமேல் இவர் பழைக்க மாட்டார். என்னுடைய மனைவி கூட வந்து உட்காந்துக்கிறாங்க. பசங்களாம் சின்ன சின்ன பசங்க. ஒரு அம்மா அடிக்கடி என்ன வச்சு வந்து அழுதுறாங்க, ஐயோ இந்த சின்ன வயசில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இவர் இறந்துட்டாருன்னா இந்த மகள் இந்த குழந்தைய வச்சு என்ன பண்ணுவாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுது ஜெபம் பண்ணாங்க. வர ஊழியக்காரெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு பின்னாடி போகும்போது சொல்லிட்டு போவாங்க, பாவம் பிரதர் பிழைக்க மாட்டார். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவால கூடாத காரியம் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அந்த வரியை சொல்லுது, வியாதியஸ்தன் என்று சொல்லி உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். சில ஒரு நேரத்தில் எனக்கு இருமல் ஓவராக வந்துட்டு டிபி நோயின்னு சொல்லிட்டாங்க. என்ன நோய்? டிபி நோயின்னு சொல்லிட்டு. அப்போ என் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்றா தான் படுப்போம். அப்போ அவங்க அண்ணா வந்து சொல்கிறார் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏய் அவன் கூடலாம் படுக்காத, டிபி ஒட்டிக்கும் அப்படின்னாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் இன்னைக்கு கிருபையாய் அல்லேலூயா சொல்லுவோமா, ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார். இயேசுவை நம்பி வந்த பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் உன்னை எப்போதும் விசாரிக்கிற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று
உன்னை ஒதுக்கி வைப்பார்கள்.
வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். நம்மை உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? முதலாவது ஆண்டவர் விசாரிக்கிறவர். நான் சொல்றேன், இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க அடுத்த வருஷம் வரைக்கும் நீ விசாரிக்கிறீங்களோ இல்லையோ, இன்று முதல் கொண்டு இந்த குடும்பத்தை இயேசு விசாரிக்க போகிறார். அதனால நம்ம என்ன பண்ணோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல வச்சிடணும். நீங்களே சுமந்து கூடாது. சில பேர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மேல பஸ்லயோ ட்ரெயின்லயோ நம்ம மேல ஏறும்போது பர்த் இருக்கும், அந்த மேல வைக்க மாட்டான். கையை பிடிச்சி மேலே தூக்கி சுமந்து கிடப்பான். அப்படி இல்லை, உங்க பாரத்தெல்லாம் ஆண்டவர் மேல வச்சிருங்க, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் உன்னை காண்கிற தேவனாக இருக்கிறார். கரிசனை உள்ளவரா நம்ம மேல. அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, இந்த பதினாறாம் அதிகாரத்துல அவங்க சொல்றாரு, எப்பா உன்னுடைய அங்கலாய்ப்பை நான் கேட்டேம்மா, எவ்வளவு வேதனை, அந்த வனாந்தரத்தில் நீ ஓடுகிற ஓட்டத்தை நான் உன்னை பார்த்துட்டு உன் அங்கலாய்ப்பை கேட்டு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு அந்த அம்மாவுக்கு. வாசிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினாறாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, மூணாம் வசனத்தை வாசிங்க. பதினாறு மூணு நாலு தொடர்ந்து வாசிக்கும் போது வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் சீக்கிரம்.
ஆபிரகாம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு
ஆ பதினாறு மூணு நாலா ஆ வாசிங்க. காண்கிற தேவன் வரும் பாருங்க. ஸ்தோத்திரம்.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன்
ஆ வெரி குட். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி நீர் என்னை
கண்டேன் அல்லவா என்று சொல்லி பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
நீர் என்னை காண்கிற தேவன். ஒருவேளை நம்முடைய துக்கங்களை மனுஷன் காணாம போலாம். நம்ம நல்லா வெளியே சொல்லியமா இருக்கிறத பார்த்து சில பேர் நினைப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நல்லா தான் இருக்கிறாங்க, ஜாலியாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அவர் பாருங்க, அந்த இடத்துல பார்த்துட்டு அவள் அங்கலாய்ப்பு, ஐயோ நான் எங்க போறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கும்போது அவளை விசாரிக்கும் போது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு. சந்தோஷமாயி சொல்லிட்டு சொல்றாங்க ஒரு வார்த்தை, என்னை கண்டவரை நான் இங்கு காண்கிறேன்னு சொல்லிட்டு நீர் என்னை காண்கிற தேவன் சொன்னாங்க. அப்ப ஆண்டவர் கரிசனையோடு இவர்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன்னா அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். அவர் வனாந்திரத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் வனாந்திரத்துல ஜனங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாம் கூட்டம் முடிந்து போகும்போது ஆண்டவர் சொல்றாரு, இவங்கெல்லாம் பசியா இருப்பாங்களேன்னு சொல்றாரு. அப்ப எல்லாம் சொல்றாங்க, எவ்வளோ பணத்துக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, எதுவுமே வாங்க முடியாது ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது உங்ககிட்ட என்னப்பா இருக்குன்னு ஆண்டவர் கேட்கிறாரு. கேட்கும்போது சொல்றாங்க, ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருக்குன்னு சொல்றாங்க. அதை எடுத்து அண்ணாந்து பார்த்து ஜெபம் பண்ணி கொடுக்குறாரு ஆண்டவர். வேதம் சொல்லுகிறது, எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் மத்தேயு சுவிசேஷத்துல பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலிருந்து நீங்க வாசிக்கும் போது வேகமா வாசிங்க. உடனே ஒரு ஒரு ஐந்து நிமிஷம் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேகமா வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினான்குல இருந்து வாசிக்கும் போது, மத்தேயு பதினான்கு பதினான்கு ஆ
நோக்கி, அவர்கள் போக வேண்டுவதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார்.
ம், போக வேண்டுவதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொன்னார்.
அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள்.
அதற்கு அவர்கள் ஐந்து அப்பமும் அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள்.
அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
கொண்டு வாருங்கள் என்றார்.
அப்பொழுது அவர் ஜனங்களை மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
கட்டளையிட்டு ம் எடுத்து ம் ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு கொடுத்தார்.
சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள்.
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள்.
மீதியான துணிகைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள்.
அல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை நாம் அவங்க குடும்பத்துல என்ன இருக்குது, ஏது இருக்கு, இது வரைக்கும் அவங்க எப்படி குடும்பத்தை நடத்துனாங்கன்னு யாருன்னு தெரியுமா? தெரியாது. நம்ம சும்மா சொல்லுவோம், அவர் இறந்துட்டாரு, ஒரு வருஷம் ஆகுது, ஸ்தோத்திர கூட்டம் வச்சிருக்கிறாங்க, அவங்க எப்படி இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, என்ன செஞ்சிருப்பாங்க, யாருக்குமே தெரியாது. நான் விசுவாசிக்கிறேன், அவர்கள் மேல் அவர் கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார். அது போராட்டமா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, பாடுகளா இருந்தாலும் சரி, உபத்திரவமா இருந்தாலும் சரி, வேதனையா இருந்தாலும் சரி, கண்ணீரா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல நம்மேல் மனதுருகிற தேவன் ஒருவர் உண்டு என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இல்லையா சொல்லுவோமா? நான் அடிக்கடி யோசிப்பேன், விசுவாசமா சொல்லுவேன், நம்ம பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார், நம்மை காண்கிற ஒரு தேவனாக இரு-, ஒருவர் இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாக அவர் இருப்பார். வெறும் ஐந்தப்பம் ரெண்டு மீன், ஐயாயிரம் பேர் இருந்தாங்களாம். இல்லையா சொல்லுவோமா? ஐயாயிரம் பேர் இருந்தாங்க. அதை எடுத்து ஆசீர்வதித்து அந்த ஜனங்கள் பசியோடு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் நினைத்து அவர் பசியாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். வேதம் சொல்ல கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு அவர் என்ன செய்யறாரா? உணவு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். காக்கை குஞ்செல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில் எழுந்த உடனே என்ன செய்யுது? நம்ம எல்லாம் கூப்பிடுவோம், சாப்பாடு கொடுக்குமா? அதை காக்கா வா, ஒரு மூணு இட்லி ஒரு வடை சாப்பிட்டு போ அப்படி சொல்றோம். அது எழுந்துக்குது, ஆண்டவரை துதிக்குது, காக்கான்னு கத்தின்னு ஊரெல்லாம் போகுது. எப்படியோ கர்த்தர் போஷிக்கிறார். ஆறு மணிக்கு போயிட்டு அழகா கூட்டில் போய் செட்டில் ஆயிடுது. அதை பார்க்கிற தேவன் நம்முடைய குடும்பத்துடைய சூழ்நிலைகளை அவர் பார்த்து கரிசனையோடு கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த தேவன் முதல்ல அவர் விசாரிக்க போறாரு. ரெண்டாவது இந்த குடும்பத்தை அவர் காண்கிற தேவனாக இருக்க போறார். நாம பார்க்கிறோமோ இல்லையோ, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பார்த்து நீங்க பாருங்க, அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைய அற்புதங்கள் அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்ய போறார். இல்லையா சொல்லுவோமா? நம்ம சொல்லும்போது சாட்சி சொன்னாங்க, ரெடியார் சிஸ்டர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? ஒரு பிள்ளைகளோட ஒரு திருமணம் பண்ணவே இல்லையேன்னு சொல்லி. ஆண்டவர் நிச்சயமாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் முடிவதற்குள்ளாக அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். இயேசுவை நம்புகிற பிள்ளைகள் ஒருபோதும் கைவிடுகிற தேவனே அல்ல. மூணாவதாக வேதம் சொல்லுகிறது, அவர் அதிசயங்களை செய்கிற மாத்திரமல்ல, இந்த குடும்பத்தை நடத்துகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க, சீக்கிரமா வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்னு வாசிக்கும் போது தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ம்
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும். ஆமாங்க, அப்படிதான் ஆண்டவர் நடத்துவார். அவர் நடத்துகிற பாதை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆண்டவர் கூட இருந்து அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். மகா வறட்சியான காலத்திலும் எல்லாரும் கைவிடுகிற சூழ்நிலையிலும் கர்த்தர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? என வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது சீக்கிரம் வாசிங்க.
ஆபிரகாம் அதிகாலையில்
ஆ வாசிங்க வாசிங்க.
அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து வைத்து ஒப்பு கொடுத்து அனுப்பிவிட்டான்.
அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள் அலைந்து திரிந்தாள்.
அவர் புறப்பட்டு போய் பெயெர்செபா வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த குழந்தைய வச்சுட்டு வனாந்தரத்துல என்ன செய்றாங்க? அலைந்து திரியிறாங்க. எங்க போறதுன்னே தெரியல. ஒருவேளை அப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க வந்து நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நான் எங்க போறதுன்னே தெரியலையே, என் கடன் பிரச்சனை எப்படி இருக்குது, என் சரீரத்துல வேதனை எப்படி இருக்குது, என் போராட்டம் அப்படி இருக்குது. நிச்சயமா சொல்றேங்க, உங்களை காண்கிற ஒரு தேவன் உண்டு. வனாந்திரத்திலும் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப சொன்ன போது வேதம் சொல்லுது, தொடர்ந்து வாசிங்க அந்த வசனத்தை.
துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு
துருத்திருந்த தண்ணீர் செலவழிஞ்சு போச்சு. ஆ.
அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்.
செடியின் கீழே விட்டு பிள்ளை சாகர நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அம்பு பாயும் தூரத்திலே சத்தமிட்டு அழுதா. லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? கரெக்டாக சொல்றீங்களா? அழுவாங்களோ? அழுது சாதிப்பாங்க. அழுகுற வேலை தான் முதல்ல. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் அழுகுறது யாரு? ஆமாம், நீங்கள் ஆம்பளைங்க அழுவ மாட்டீங்க. ஆம்பளைங்க அழுவ மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே அழுவாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? வெளியில் வந்து அழுதாலும் சொல்லுவாங்க, அழுதாலும் சொல்லுவாங்க, நீ ஆம்பளையா நீ அழுகிறேன்னுவாங்க. நம்ம ஆளுங்க எதுவும் புரிஞ்சுக்க முடியல. அழுதாலும் என் ஆம்பளை அழுகுறேன்னுவாங்க, அழா காட்டி உனக்கு பாரு கல் நெஞ்சின்னுவாங்க. அதனால உங்ககிட்டயே விட்டுறேன். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் செய்யறதுனே தெரில. இந்த வாலிப மகளுக்கு ஒன்றும் செய்து என்ன செய்யறதுனே தெரில. வனாந்திரத்துல பிள்ளை சாகிறது நான் என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஏன்னா தண்ணியெல்லாம் காலி ஆகி போச்சு, ஒண்ணுமே கிடையாது. அந்த இடத்துல ஒரு காரியமே இல்லை. அது, அது போல ஒரு நிச்சயமற்ற சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க வந்திருக்கலாம். நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு என்ன நாளுங்க? பரிசுத்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அற்புதம் நடக்க போகுது. சில பேர் நடந்தா நான் நடக்காத உண்மையிலே ஸ்தோத்திரம் கொடுத்தா வந்துக்கிறீங்க.
இங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த வசனத்தை யார் விசுவாசிக்கிறீங்களோ அவங்க கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறாரு. நான் விசுவாசிக்கிறேன். நான் எப்பவுமே எல்லா சூழ்நிலையிலும் ஒரு நாள் ஒரு ஸ்தோத்திரம் கொடுத்து போய் நான் பேசினேன். அப்ப சொன்னாங்க, என்னையா ஸ்தோத்திர கூட்டம் மாதிரியே தெரியல, ஒரு சந்தோஷமா மாத்திட்டு போயிட்டீங்க. நாங்க எது சொல்றேன்னா, இறந்தவர் இறந்தாச்சு, அவரு போயாச்சு. எங்க இருக்கிறாரு இப்ப அவரு? ஆ? பரதீசுல இளைப்பாரி கொண்டிருக்கிறாரு. நம்ம வந்து அடுத்த லிஸ்ட்ல இருக்கிறோம். எப்ப போறோம் நமக்கு தெரியாது. அதனால அவர் போனவர் போயிட்டாரு. இப்ப போனவரை பத்தி நீங்க சிந்திச்சுக்காம அவர் போய் சேர்ந்தாச்சு. அவர் நல்லா விசுவாசமா இருந்தாரு, சபைக்கு நல்லா உதவி செஞ்சாரு, சபைக்கு சாட்சியா இருந்தாரு, ஒரு கெட்ட பழக்கம் அவர் கிடையாது. ஆனா கர்த்தர் கூப்பிட்டாரு, போயாச்சு. இனி இந்த உலகத்துல வாழ்கிற நாம் இன்னும் அதிகமாய் கர்த்தரை நேசித்து கர்த்தரை விசுவாசித்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்ப வனாந்திரத்துல பாருங்க, அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அழுது கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செஞ்சார். இன்னைக்கு உண்மையா சொல்ற, நாளைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் உனக்கு செய்ய போறார். அல்லேலூயான்னு சொல்லும் மட்டும் செய்ய போறார். இன்னொரு தடவை செய்ய போறார். ஆமென். அந்த வசனத்தை வாசிங்க.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார்.
தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்பார்.
தேவதூதன் வானத்தில் இருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
தேவ தூதன் வானத்திலிருந்து இறங்கி ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது?
பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்.
நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ போ அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார்.
நீ எழுந்து பிள்ளை எடுத்து பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாய் நான் மாற்றுவேன். ஆ.
தேவன் அவளுடைய கண்களை திறந்தார்.
திறந்தார்.
அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு.
அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. அது வரைக்கும் நமக்கு சில நேரத்துல போராட்டம், பிரச்சனை, பலவீனம், வியாதி வரும்போது நம்ம கண்ணு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? பார்த்துக்கிறீங்களா? எட்டோம் என்ன பண்ணுவோம்? இப்போ குழந்தைக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லை, நமக்கு உடம்பு என்ன பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? நேரம் எப்படியாவது ஹாஸ்பிட்டல் ஓடி என்ன செய்வோம்? ஒண்ணும் பண்றது தெரியாது, தட தட தடன்னு பண்ணுவோம், ஆ ஊன்னு பயப்படுவோம். இவ்வளவு அந்த சூழல் தான் இருக்கிறான். அப்ப சொல்றாரு, ஆகாரே நீ பயப்படாதே, பிள்ளைய கையை பிடிச்சி என்ன செய், கூட்டுன்னு போயினேருன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு துறவை காண்பிக்கிறார். அது வரைக்கும் அந்த கிணறு அங்கதான் இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த டென்ஷன்ல, அந்த போராட்டத்துல அவன் கண்ணு திறக்கப்பட்ட. ஒருவேளை நான் கண்பான தெய்வ பிள்ளையே, அநேக அவமானங்கள், போராட்டங்கள், நிந்தை நிமித்தம் அவன் கண்ணு திறக்கப்படாம இருக்கலாம். நீங்க திறந்து நல்லா கண்ணை திறந்து பாருங்க, இயேசு கிறிஸ்து உங்கள் பக்கத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்வீர்கள். ஃப்ரண்ட்ல இருக்கிற மட்டும் தான் ஆமேன்னு சொல்றீங்க. உங்க பக்கத்திலேயே ஒரு தேவன் இருக்கிறார், உனக்கு அற்புதத்தை செய்ய முடியாது. பாருங்க, தண்ணி இல்லாத ஒரு இடத்துல அங்க ஒரு ஊற்றை உண்டு பண்ணி அந்த தண்ணீரை அவங்க ரெண்டு பேரும் குடிச்சு அங்கே அவங்க கர்த்தருக்கு சோதர பெரிய ஜாதியாய் மாறும் வரைக்கும் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். இப்ப முதலாவது கர்த்தர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். யார?
யார? Very good. அவங்களேன்னு இருக்காரு, உங்களையும் விசாரிக்க போறாரு ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவது அப்புறம் காண்கிற தேவனாக இருக்கிறார். ஐயோ, என்னை யாருமே பார்க்கல ஆண்டவரே, என் துன்பத்தை யாரும் யாரும் பார்க்க வேணாம், இயேசு உன் துன்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவங்களையும் காண்றாரு, என்னையும் காண்றாரு, உங்களையும் காண்றாரு. மூணாவது, கர்த்தர் அற்புதங்களை செய்து உங்களை நடத்த போறார். இந்த குடும்பத்துக்கு அற்புதம் நடக்க போகுது. அவர் இறந்துட்டார், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இனிமேல் இனிமேல் இயேசு தான் என் குடும்பத்துக்கு தலைவராக இருக்கிறார். நாங்கள் அவரை தான் நம்பி இருக்கிறோம். என் தேவன் அற்புதங்களை செய்ய போறார். இப்படியே சொல்லி நாம கடந்து போவோம். கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆஸ்வதிப்பாராக. நம்ம எல்லாம் கண்களை மூடுவோமா? கண்களை மூடுவோம். கைவிடாத நேசர் இயேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. கைவிடாத நேசர் இயேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் பிழைப்பூட்டும் தேவன் அல்லவா. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் அவைகளை பார்க்கிலும் மேன்மையான நம்மையும் போஷிப்பது நிச்சயமல்லவா. தினம் போஷிப்பது நிச்சயமல்லவா. அவைகளை பார்க்கிலும் மேன்மையான நம்மையும் போஷிப்பது நிச்சயமல்லவா. தினம் போஷிப்பது நிச்சயமல்லவா. கைவிடாத நேசர் இயேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. மனிதர் உதவிகள் அற்று போனாலும் பரத்திலிருந்து உதவி கிடைக்குமே. மனிதர் உதவிகள் அற்று போனாலும் பரத்தில் இருந்து உதவி கிடைக்குமே. பல வழிகள் திறந்துமே பாரில் நம்மை நடத்துவார் வாக்கு மாறா தேவன் அல்லவா. என்றோ வாக்கு மாறா தேவன் அல்லவா. பல வழிகள் திறந்துமே வாக்கு மாறா தேவன் அல்லவா. என்றும் வாக்கு மாறா தேவன் அல்லவா. கைவிடாத நேசர் இயேசு நமக்கு இருக்கையிலே பயமில்லையே. நம் கண்களை மூடுவோம். இந்த ஸ்தோத்திர கூட்டத்தில் நம்ம எல்லாரும் இருக்கிறோம். எல்லா இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த அருமையான குடும்பத்தை ஆண்டவரே நீரப்பா, நீர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே, நீர் காண்கிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. இயேசப்பா, அவர் திடீர்னு மரித்து போனாலும் இன்றைக்கு உயிரோடு இருக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்தை நீர் பாதுகாக்கிறவா இருக்கிற ஆண்டவரே, அந்த குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த அருமையான சகோதரியோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் ஆண்டவரே இன்று முதல் கொண்டு கரம் பிடித்து நீர் நடத்த போவதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போவதற்காக நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இனிமேல் வரும் நாள் முதல் கொண்டு கர்த்தரே அந்த குடும்பத்தை பாதுகாக்க போறதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அவங்க தனிமையில அழும்போதெல்லாம் கர்த்தர் அவரை ஒரு தாய் தேற்றுவது போல தேற்ற போவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாரும் கைவிட்டாலும் கர்த்தர் கைவிடாதபடிக்கு அவர் நடத்த போறதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தர் ஒரு நாளும் கிருபையாய் அந்த குடும்பத்தை பாதுகாக்க போறதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த வந்த ஜனங்களை கர்த்தர் ஆஸ்வதிக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கைவிடாதபடி கர்த்தர் நடத்த போகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குமாரனாகிய இயேசுவை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தாவின் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். லிடியா சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் பாஸ்டர் அம்மா ஜெபம் பண்ண முடிச்சிடுவோம். பிரைஸ் எல்லாம் சுருக்கம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றியோட நாங்கள் துதிக்கிறோம் அப்பா ஆண்டவரே. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே அப்பா, இம்முட்டமா என் தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பாடல்களை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, ஊழியக்கார மறைத்து நீர் வெளிப்பட்ட வார்த்தைகளுக்காக ஆண்டவரே.